பாவூர்சத்திரத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தென்காசி எம்பி வேட்பாளர் பொன்னுத்தாயை ஆதரித்து பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்கு சேகரிக்க மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொண்டுள்ள மக்கள் செல்வர் டிடிவி தினகரனுக்கு திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், கூட்டணி கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது மோடியை கடுமையாக விமர்சித்து டிடிவி தினகரன் பேசியதாவது.
வெற்றியின் சின்னம் பரிசு பெட்டகம். முதலமைச்சர் அண்ணன் டிடிவி வந்து கொண்டு வந்து விட்டார், வந்து விட்டார். அண்ணன் டிடிவி வந்து விட்டார். வெற்றியின் சின்னம் பரிசு பெட்டகம். அண்ணன் டிடிவி வந்து விட்டார். காவல்துறை நகரில் பயணம் வந்து கொண்டிருக்கிறது. அண்ணனின் ஆதரவு சின்னம் பரிசு பெட்டகம். நமது வெற்றியின் சின்னம் பரிசு பெட்டகம். சதிகாரர்களை எதிரிகளை வெல்லும் சின்னம் பரிசு பெட்டகம். சதிகாரர்களை எதிரிகளை எதிர்த்து நின்று வெல்லக்கூடிய ஒரே ஒரு சின்னம் பரிசு பெட்டகம்.
இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வேறுபாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மிடையே பிரிவினையை உருவாக்கி விடுவார்கள். மோடியின் ஆட்சி முடிந்தால்தான் தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம். காரணம், இரண்டாயிரத்தி பதினாறிலே நீங்கள் மோடிக்கு வாக்களிக்கவில்லை. இந்த மோடி என்று வாக்களிக்க சொன்ன அம்மாவிற்கு தான் வாக்களித்தீர்கள். அந்த கோபத்தில் தான் தமிழ்நாட்டை மோடி புறக்கணித்து வருகிறார். தமிழ்நாட்டின் பிரதான தொழில் என்கிறதை விட வாழ்க்கை முறையான விவசாயத்தை அழிப்பதற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி இங்கே மக்களை விவசாயத்தை ஒழித்து தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் வருவதை தடுத்து கர்நாடகாவிலே தடுப்பணை கட்டி அதுபோல கேரளாவிலிருந்து வருகின்ற நமது தண்ணீரையும் கிடைக்க விடாமல் செய்வதுதான் மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியின் திட்டம். தயவு செய்து அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறது இந்த துரோக பழனிசாமி கம்பெனி. அதனால்தான் சொல்கிறேன், இரட்டை இலை என்பது அம்மா அவர்கள் இருந்தவரை நமது சின்னம், இன்றைக்கு அது துரோகிகளின் சின்னம். அதனால்தான் ஆர்கே நகரிலே அம்மா அவர்கள் தொகுதியிலே அம்மாவை இரண்டு முறை வெற்றி பெற செய்த தொகுதியிலேயே இரட்டை இலை மக்கள் புறந்தள்ளிவிட்டு சுயேட்சையாக போட்டியிட்ட என்னை வெற்றி பெற செய்தார்கள். இன்னொரு கூட்டணி திமுக காங்கிரஸ் கூட்டணி, அது டெபாசிட் போன கூட்டணி. இன்றைக்கு அவர்களுக்கு ஊடகங்களிலே தங்களை பெரிதாக பெரிதுபடுத்தி காண்பிக்கிறார்களே தவிர இங்கே கள நிலவரம் அப்படி இல்லை என்பது அவர்களுக்கும் தெரியும். திருவாரூரிலேயே தேர்தலை சந்திக்க பயந்தவர்கள், திரு கருணாநிதியின் தொகுதியிலேயே தேர்தலை சந்திக்க பயந்தவர்கள்.
காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி மத்தியிலே ஆட்சியில் இருந்த பொழுது தமிழ்நாட்டின் நலன்களை எல்லாம் புறக்கணித்து கர்நாடகாவிற்கும் கேரளாவிற்கும் அவர்கள் சாதகமாக இருப்பவர்கள். கம்யூனிஸ்டுகளும் அதுபோல்தான். ஆகவே இந்த தேசிய கட்சிகளை நம்பி ஏமாறாமல் மோடியிடம் மற்ற மாநில மக்கள்கள் ஏமாந்தது போல தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே ஏமாறவில்லை. எனவேதான் சொல்கிறேன், நீட் தேர்வை தமிழகத்திற்கு வேண்டாம் என்று தடை செய்வதற்கும் பல புதிய கட்டுமானங்களை ஏற்படுத்துவதற்கு கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்படும். தென்னை விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையிலான திட்டங்கள் செயல்படுத்தப்படும். காய்கறி உள்ளிட்ட வேளாண் உற்பத்தி பொருட்களை அடிப்படையாக கொண்டு தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான திட்டங்களை கொண்டு வருவோம். பீடி தொழிலாளர்கள் உரிய மருத்துவ வசதிகள் பெறுவதற்கு இ எஸ் ஐ மருத்துவமனை அமைக்க நடவடிக்கை எடுப்போம். நமது வெற்றி திட்டம் தமிழகத்தை துரோகிகளிலிருந்து மீட்டெடுக்க, தமிழகத்தை தன்னிறைவு பெற்ற மாநிலமாக விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மீனவர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மறுவாழ்வு கிடைக்கிற இளைஞர்களுக்கு உண்மையான வேலை வாய்ப்பை உருவாக்கி தர நலிந்து போயிருக்கின்ற தொழிற்சாலையெல்லாம் மீண்டும் புத்துணர்வு பெற மறுமலர்ச்சி அடைய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.